Tamil மக்களுக்கு வணக்கம். இந்த காணொலிக்குள்ளே நம்ம அந்த தகவலுக்குள்ளே ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிஃபிகேஷன் இங்கே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் 2-3 பேர் வந்து திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்குறீங்க. என்னென்னா, இந்த டிஜிபி நியமனம் விவகாரத்தில் நான் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தேன். அது நீதிமன்ற அவமதிப்பு. அதாவது நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்து விட்டது. அந்த தீர்ப்பை அவர்கள் அமல்படுத்தவில்லை, தமிழக அரசாங்கம் அமல்படுத்தவில்லை டிஜிபி நியமனத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ இடைக்கால, அதாவது ஒரு ஸ்டாண்ட் பை டிஜிபியாக, பொறுப்பு டிஜிபியாக ஒருத்தரை போட்டிருக்கிறார்கள், இது சரி கிடையாது அப்படின்றதை வந்து குறிப்பிட்டு நான் வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணிட்டேன். அந்த மனு தாக்கல் செய்ததை உச்சநீதிமன்றம் நோட்டீஸும் கொடுத்துட்டாங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்க? யூபிஎஸ்சிக்கு. யூபிஎஸ்சி மத்திய அரசாங்கத்துடைய, மத்திய அரசாங்கம்னு சொல்ல முடியாது, மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஆணையம். அடுத்து தமிழக அரசாங்கம். ஏன்னா தமிழக அரசாங்கம் தான் இந்த நீதிமன்ற அவமதிப்பை செய்திருக்கிறது அப்படின்ற நிலையில் அவங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டு விட்டது. அப்படின்ற சூழலில் இந்த மாதம், அதாவது டிசம்பர் 7ஆம் தேதி அது விசாரணைக்கு வரவிருந்தது. ஆனால் விசாரணைக்கு வரல, லிஸ்ட் ஆகலை. அதாவது உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்றம் என்றது ஏதோ டிஸ்ட்ரிக்ட் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு மாதிரியோ ஹைகோர்ட்டு மாதிரியோ செயல்படுறது கிடையாது. அங்கே லிஸ்டிங் ஆகிறது அப்படின்னா முன்னாடி நாள் 7 மணிக்கு தான் நமக்கு தெரிய வரும், 5 மணிக்கு தெரிய வரும், அடுத்தது 7 மணிக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெக்கேஷன் வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னும் பொழுது ஜனவரி 5 வரைக்கும் அதை கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்றது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் என்னென்னா, இது லிஸ்டிங் கொண்டு வராமல் இருக்கணுன்றதுக்காக திமுக செய்யக்கூடிய வேலைகள் என்னென்ன அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் எங்கேஜ் பண்ணியிருக்க லாயர்ஸ் எல்லாம் கபில் சிபல்ங்கிறான், முகுல் ரோஹத்கிங்கிறான், அபிஷேக் மனு சிங்விங்கிறான், எல்லாம் 50 லட்சம், 60 லட்சம், 1 கோடி இப்படி அவன் காசை கொடுத்து அவன் வந்து எங்கேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு எதிராக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு பெட்டிஷனை போட்டு என்னால் 50 லட்சம், 60 லட்சம், 1 கோடி செலவு பண்ண முடியுமா? நான் வந்து போராடி எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறேன். அப்போ என்னுடைய நோக்கம் என்ன? தமிழக அரசாங்கம் அப்பட்டமாக இந்த வழக்கை அந்த நீதிமன்றம் எடுத்து விசாரித்தால் அப்பட்டமாக, அதுக்கு பெரிய ஆர்கியூமெண்ட் கூட தேவையில்லை, on the face of it பார்க்கும் பொழுதே நீதிமன்ற அவமதிப்பு நடந்திருக்கிறது அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்திடலாம். ஆனால் அதை எடுத்து பார்க்கணும், அவ்வளவுதான். இதை செய்வதற்கு நான் என்னெல்லாம் முயற்சியை மேற்கொள்ள முடியுமோ அதையெல்லாம் பண்ணுறேன். நான் பிரசாந்த் பூஷன்லேருந்து யாரை கொண்டு வந்து நிறுத்த முடியுமோ அவங்க எல்லாட்டையும் ரிக்வெஸ்ட் பண்ணி எனக்காக நீங்கள் வந்து வாதிடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கொண்டு வந்து நிறுத்துகிறோம். இதெல்லாம் ஒரு பெரிய போராட்டம். யாருக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம் என்றால் மிகப்பெரிய அசுர பலத்துடன் இருக்கின்ற திமுக.
அவன் ஆட்சி அதிகாரத்தையும் கையில் வச்சுக்கிட்டு உங்கள் பணத்தை தான், ஆர் நம்ம பணத்தை தான் அவன் வச்சுக்கிட்டு அவன் இதை எப்படியெல்லாம் தாமதப்படுத்த முடியுமோ அத்தனையும் அவங்க செய்கிறாங்க. அதற்கு எதிராக நாங்கள் போராடி கொண்டு வருகிறோம் என்பது திமுகவிடம் விலை போய்விட்டீர்கள், திமுகவிடம் பேரம் பேசிவிட்டீர்கள், அதிகாரிகள் என்னை மிரட்டி விட்டார்கள். என்னை யாரும் மிரட்ட முடியும்? அப்படி மிரட்டணும்னு இருந்தால் நான் மனு போட்ட அந்த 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 மனு விசாரணைக்கு வந்து அன்றைக்கி முதல் நாளே நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடியே மிரட்டியிருக்கலாமே, அதை நான் விட்ராவும் பண்ணியிருக்கலாமே, நான் பண்ணலையே. அப்போ தெளிவாக நான் ப்ரொசீஜர் என்னவோ அதுபடி போகிறேன். அங்கே சட்டம் இப்படித்தான் இருக்குது, என்ன பண்ண சொல்கிறீங்க? உச்சநீதிமன்றம் வந்து திருப்பதி தேவஸ்தானம் மாதிரி அந்த ஜருகண்டி ஜருகண்டின்றாங்களே அந்த மாதிரி அங்கே ஒரு நிமிஷம் தான் கொடுக்குறாங்க வாதிடுவதற்கு. நீங்கள் மிகப்பெரிய தெரிந்த வக்கீலாக இருந்து முன்னர் அவர்களுக்கெல்லாம் அறிமுகமான ஒரு ஒரு ஃபேமஸ் வக்கீலாக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்கிறத ஒரு 3 நிமிஷம் கேட்பாங்க, அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க. அப்படித்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். அப்படிங்கும் பொழுது நம்மால் இந்த ப்ரொசீஜரில் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்கிறோம். நான் இப்போவும் சொல்கிறேன், அந்த வழக்கு விசாரணையில் இருக்கிறது. அது என்றைக்கு வந்தாலுமே இவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு செய்திருக்கிறார்கள் என்பது ஊர்ஜிதமாகும். அது ஏற்கனவே நடந்து முடிந்த விஷயம். ஓப்பன் ஷட் கேஸுன்னு சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு ஆதாரம் விசாரணையெல்லாம் பெருசு பெருசாலாம் நீங்கள் போக வேண்டியதில்லை, எல்லாம் பார்த்தாலே தெரியுது. 3 பேரை பரிந்துரை செய்யணும்னு சொல்லிட்டாங்க. 3 பேரை இவங்க பரிந்துரை செஞ்சாங்க. யூபிஎஸ்சி அதை வந்து கொடுத்துட்டாங்க, அவங்களோட அப்ரூவலும் கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் நியமனம் பண்ண வேண்டியது தான் பாக்கி. இது ஏன் நியமனம் செய்யாமல் இருக்கிறாய் அப்படின்னா, வீம்புக்கு நான் நியமனம் செய்ய மாட்டேன் என்று இவர்கள் இருக்கிறார்கள் என்பது என் பிரச்சனை கிடையாது. இப்போ அடுத்த விஷயத்திற்கு வருவோம். விஷயம் என்னன்னா, திமுகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கணுன்றதுக்காகத்தான் இந்த காணொளி. தயவு செஞ்சு இதை பாருங்கள்.
யாருப்பா எங்க இருந்து வரப்ப?
நான் போர்ல இருந்து வரேன்.
சரி.
வந்து வண்டி வராத்துல இல்ல, லைட்டா எட்ஜில நிக்குது. இவர் முன்னாடி எடுத்து சரி இன்னும் வராசல வண்டி வராசவே இல்ல.
எட்ஜில நிக்கல.
டேய் செவிடி வண்டியை நவுத்துறா எதுவுமே பேசல.
ஏய், நான் கோத்தா பத்து
எடுத்தோடனே பேசவே சொல்லு. எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன். எடுத்தோடனே அந்த வார்த்தை பேசுறேன். நான் எவ்வளவு கோவம் வரும்.
நிக்கிற வண்டியில இடிச்சா கோவம் வருமா வராதா?
யாரு இடிச்சனா பாருவா, இடிச்சனா பாருங்க. இடிச்சிருந்தா கூட நீ கேட்டுக்கலாம், இடிச்சிருந்தா கூட கேட்டுக்கலாம்.
சரி, இப்ப என்ன சொல்ற?
அவ்வளவு அடி அடிச்சாரு. நானு எவ்வளவு அடி அடிச்சாரு, எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குதுண்ணே.
சரி, இப்ப ரெடி பண்ணி தரியாண்ணா? சரி, இப்ப என்ன பண்ண போற?
நான் 100 கால் பண்ணிருக்கேன், வராங்கண்ணே. அவ்வளவு அடி அடிச்சுட்டாரு. நானு ரோட்ல எதுக்கு நான் அடிக்கணும்?
சரி, என்ன ரெடி பண்ற?
ரோட்ல எத்தனை பேர் அடிக்கணும்?
ரெடி பண்ணு. டேய், சும்மா சொல்லினே இருக்கிற பெரிய இருக்கிற சொல்றது என்னவா?
கேமரா வீடியோ எடுத்திருக்காங்க.
அதை பாடுற அண்ணம்மா என்ன பெரிய மயிர்.
அவர் சாரி கேட்க மாட்டாரு. காசு வேணுமா?
என் வண்டி ஏய், நீ காசு குடுறா ரெடி பண்றதுக்கு என்ன மாமா?
சாரி நான் ஏன்னா காசு தரணும்?
போடா, அப்படியே நிக்கட்டும்டா. டேய், எங்க இருந்து வந்து எங்க சாரின்ற உம்மால சாவு நானே அடிச்சு போடுவேன்.
எதுக்கு அசிங்கமா பேசணும்? எதுக்கு அசிங்கமா பேசணும்? அசிங்கமா பேசுறேன் எத்தனை
போற மாதிரி அப்படிதானே பேசுவேன். அதான் நானும் அப்படிதானே பேசுவேன். நீ மயிர லவடே.
நோ எடுத்தோன்னே எதுக்கு?
டேய்.
திருப்பி அடிப்பேன் நான். உங்க பெரிய மயிர் மயிர்.
இந்த காணொலியில் இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா, அதாவது 2 பேருக்கு நடுவில் ஒரு வாக்குவாதம் நடக்குது. இந்த வாக்குவாதம் எதற்காக நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திமுகவுடைய நபர், திமுகவில் ஏதோ ஒரு பொசிஷன் அவன் இருக்கான்னு வைங்க, அவனுடைய வண்டி இருந்துச்சான். அவன் வாகனத்துக்கு நடுவில் இவருடைய வாகனம், அதாவது இந்த நபர் இருக்கார் இல்லையா, இந்த எதிர பேசிக்கிட்டு இருக்கார் பாருங்க ஆக்ரோஷமாக, அவருடைய வாகனம் போயிடுச்சான் இடிக்கிற மாதிரி. அதனால் அது இடித்தே விட்டது என்பது சர்ச்சை. இடிச்சிச்சா இல்லையா அப்படின்றது விசாரணையெல்லாம் தெரிய வரும்னு வச்சுக்கோங்க. அவன் மிரட்டுறான் இவனை, என்னன்னு உடனே அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு மிரட்டுறான். மிரட்டினதோடு இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய வட்டச் செயலாளரை கூப்பிட்றான். எப்படி திமுக பொறுக்கி அவன் மேலே ஒரு வட்டச் செயலாளர் அப்படின்னு அவனுக்கு மேலே ஒரு பதவியில் இருக்கக்கூடிய இன்னொரு பொறுக்கியை அவன் கூப்பிட்றான் துணைக்கு. அந்த பொறுக்கி எப்படி பேசுகிறான் பாருங்க. இந்த மாதிரி பொறுக்கி பசங்களை எல்லாம் நீ வந்து கட்சியில் வச்சுக்கிட்டு பதவியில் வச்சுக்கிட்டு மக்கள் சுதந்திரமாக நடமாட முடியுமா? ஒரு சாதாரண பிரச்சனைக்கே, அதாவது ஒரு 2 வண்டிக்கு நடுவில் நடந்த ஒரு ஒரு சாதாரண பிரச்சனைக்கே ஒரு வட்ட செயலாளர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான்னா நீங்கள் பார்த்துக்கோங்க சட்டம் ஒழுங்கு எந்த அளவில் இருக்குன்ட்டு. அங்கே வேற ஒரு காவல்துறை அதிகாரி வேற நின்றுட்டு இருக்காப்புல. அந்த காவல்துறை அதிகாரி இதை வேடிக்கையை பார்த்து கொண்டிருக்கிறார். இவன் அம்மா இப்படிலாம் இவன் பேசுகிறத இது எல்லாத்தையும் வேடிக்கையை பார்த்து கொண்டிருக்கிறார் அந்த காவல்துறை அதிகாரி. அவன் பாடி லாங்குவேஜ் பாருங்க, அவன் என்ன தோரணையில் பேசுகிறான்றத பாருங்க. இந்த பொறுக்கிக்கு தலைமை பொறுக்கியாக இருப்பது யார் தெரியுமா? அந்த சேப்பாக்கம் தொகுதியுடைய எம்எல்ஏ உதவாநிதி. அவன் துணை முதலமைச்சர் வேற. இவன் தான் அதுக்கு அங்கே இன்சார்ஜ். அப்போ அவன் எப்படி இருப்பானா அப்படி தானே இவனும் இருப்பான். அவன் வழிகாட்டுதலின்படி தானே இவன் இருப்பான். அதனால தான் இந்த அடாவடி பண்ணுறான். இப்போ சாமானியர்கள்லாம் இப்படி தான் பேசுவீங்களா? இப்போ இன்னும் 2 மாதத்துக்கு அப்புறம் ஓட்டு கேட்க வருவீங்களே, இப்படி தான் வந்து கேட்பீங்களா? உதயசூரியனுக்கு போடலன்னா அவ்வளோதான், இப்படிலாம் பேசுவீங்களா? இப்படித்தான் நீங்கள் அணுகுவீர்களா மக்களை? இதான் நம்முடைய கேள்வி. இது வெறும் சேப்பாக்கத்தில் மட்டும் நடக்கலை மக்களே, தமிழ்நாடு முழுக்க நடக்குது. தமிழ்நாடு முழுவதும் இவரோட பாடி லாங்குவேஜ் இப்படித்தான். ஏன்னா இவர்களை கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய ஆட்சி என்பது நிரந்தரம் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு இது போன்ற ஒரு தோரணை, இது மாதிரி எல்லாரையும் எதிர்கொள்வது. இது நடந்து கொண்டிருக்கின்ற அதே சமயத்தில் செவிலியர்கள் சென்னையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த செவிலியர்கள் போராடும் பொழுது அவர்களை வந்து எப்படி இந்த அரசாங்கம் 10 மணி நேரம் 12 மணி நேரம் கொண்டு போய் ஊருக்கு வெளிப்புறத்தில் கொண்டு போய் நிறுத்தியது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது நடந்து கொண்டிருக்கின்ற அதே சமயத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் அவங்களுடைய போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்கள், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள். இப்போ இந்த இடைநிலை ஆசிரியர்களை எப்படி இந்த அரசாங்கம் எதிர்கொள்கிறது, எப்படியெல்லாம் அவங்க வந்து அவர்களை அணுகுகிறார்கள் என்பதனை அந்த வீடியோக்களையும் பாருங்கள். இதுதான் இன்றைக்கு தமிழகத்துடைய நிலைமை. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? ஸ்டாலின் பவுலிங் போட்டார். அந்த பவுலிங்கில் சிம்பு வந்து அந்த விக்கெட் அவுட் ஆகிடுச்சு, யாரோ பிடிச்சிட்டானா கேட்ச். ஸ்டாலின் கபில் தேவுக்கு பவுலிங் போட்டார். இதான் இன்னைக்கு முக்கியமான விஷயமா? இங்கே தூய்மை பணியாளர்கள் ரோட்டிலே கதறி கொண்டிருக்கிறார்கள், செவிலியர்கள் கதறி கொண்டிருக்கிறார்கள், இடைநிலை ஆசிரியர்கள் கதறி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொறுக்கி பைய சொன்னான்ல, யார் அந்த பாபா மர்கையா, மகேஷ் பொய்யாமொழி, இந்த உதவாநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவர்னு இருக்கான் பாருங்க, அவன் சொன்னான்ல, என்ன சொன்னான்? ஏரியா ஏரியான்னு சொன்னான்ல, உன் ஏரியாவில் தான்டா இடைநிலை ஆசிரியர்கள் இன்றைக்கி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, இந்த போராட்டத்துக்கு நீ போக வேண்டியதுனடாங்க. அப்படித்தான் நாங்கள் இவர்களை அழைப்போம், அப்படித்தான் நாங்கள் இவர்களை பேசுவோம். ஏனென்றால் இவர்கள் மக்கள் நலன் என்பதனை மறந்து விட்டார்கள். மிதப்பு. நம்ம யார் கேள்வி கேட்க முடியும்? நம்ம யார் எதிர்க்க முடியும்? மக்கள் எப்படியும் வந்து நமக்கு எதிராக ஓட்டு போட மாட்டாங்க. இல்லை எதிராக ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டு பிரிஞ்சிடும், நமக்கு கவலை கிடையாது அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இவங்க கனவு கோட்டையை கட்டி கொண்டிருக்கிறார்கள். நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த கொதிப்பு நிலை எல்லாமே ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க திமுக 2011 எப்படி எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாமல் போனதோ அதே இடத்திற்கு செல்லும். அதற்கான அத்தனை வேலையும் அவர்களே பார்த்து கொள்வார்கள். நாம் செய்ய வேண்டியது ஒன்றும் கிடையாது, அவர்களே பார்த்து கொள்வார்கள். அதனால தான் நான் வந்து திடமாக சொல்கிறேன், இவர்கள் வீட்டுக்கு போவது உறுதி. இன்னொரு 100 நாள் தான். 100 நாட்களுக்கு அப்புறம் ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை இந்த உதவாநிதியாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் வீட்டுக்கு போவது உறுதி. அதை நோக்கித்தான் இவர்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அதை நோக்கித்தான் இவர்களை அனுப்ப வேண்டும். அவர்கள் என்ன பயணிக்கிறது, நாம் அனுப்பணும். அதை செய்வோம் என்கிற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.